தமிழகத்தில் ஒரு வாரத்திற்கு கனமழை கொட்டி தீர்க்கும் என்றும் chennai வானிலை மையம் கணித்துள்ளது. அதன் அறிக்கை: வடகடலோர மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை மிகவும் தீவிரமடைந்துள்ளது. அதே நேரம் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக கோவை மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்காலில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி கோவை மலைப்பகுதிகள், நீலகிரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். அன்றைய தினம் தேனி, தென்காசி, சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி கோவை மலைப்பகுதிகள், நீலகிரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிக கனமழையும், தேனி, தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். ஆகஸ்ட் 5ஆம் தேதி நீலகிரி, கோவை மலைப்பகுதிகளில் அதிக மழையும், தேனி, தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் மிக கனமழையும் கொட்டி தீர்க்கும். அதே நாளில் நெல்லை, கன்னியாகுமரி, திண்டுக்கல், திருச்சி, திருவண்ணாமலை, ஈரோடு, திருப்பத்தூர், அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சிவகங்கை மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் கோவை, நெல்லை மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். chennaiயை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்று காலையுடன் முடிந்த 24 மணி நேர நிலவரப்படி அதிகபட்சமாக புதுச்சேரியின் பாகூரில் 130 மில்லிமீட்டர், கடலூரின் வனமாதேவி, தஞ்சாவூரின் கீழ் அணைக்கட்டு பகுதிகளில் 110 மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை, ஜெயங்கொண்டம் பகுதிகளில் 90 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது என்று chennai வானிலை மையம் கூறியுள்ளது.